Hi viewers, welcome to our T N P S C Skill Academy. T N P S C எக்ஸாம்க்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரணும் அப்படின்னா T N P S C Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு. இதில் அலகு ஒன்று இலக்கணம். இலக்கணத்தில் இருபத்தஞ்சு கொஷின் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இலக்கணத்தில் எல்லா தலைவுமே எல்லாத்தையுமே நம்ம பார்த்தாச்சு. ஸோ பார்க்காதவங்க எல்லா வீடியோவும் போய் பாருங்க. இலக்கணத்தில் ஒரு டாபிக் கூட விடாமல் எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்தாச்சு. இப்பையிலேருந்து நம்ம வந்து இன்னையிலேருந்து என்ன டாபிக் எடுக்க போகிறோம் அப்படின்னா சொல்லகராதி. அதில் பதி பதினைந்து கொஷின்ஸ் வந்து கட்டாயம் வினாக்கள்லேருந்து வரும். ஸோ பதினஞ்சு கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இப்போ இங்கே இருக்கிற எல்லா தலைப்புமே இதான் இருக்குது. இது இவ்வளோ தலைப்பு இருக்குது. இப்போ எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல், எதிர்ச்சொல் நம்ம ஆல்ரெடி இலக்கணத்தில் பார்த்தாச்சு. ஓரெழுத்து ஒரு மொழி உரிய பொருளை கண்டறிதல், ஒரு பொருள் தரும் பல சொற்கள், பொருந்தா சொல்லை கண்டறிதல், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல், ஒரு பொருள் பன்மொழி, இரு பொருள் குறிக்கும் சொற்கள், பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு, சொல்லும் பொருளும் அறிதல், ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் அறிதல். இந்த மாதிரி நமக்கு இங்க நிறைய வந்து தலைப்புகள் இருக்கு. இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஓரெழுத்து ஒரு மொழி உரிய பொருளை கண்டறிதல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னா ஓர் எழுத்தே பொருள் தரும் சொல்லாக அமைவது தான் வந்து ஓரெழுத்து ஒரு மொழி. அதாவது ஒரே ஒரே எழுத்து தான் இருக்கும், அதுவே வந்துட்டு சொல்லாக அமையிறது அப்படின்னு சொல் அதுதான் வந்துட்டு ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது தமிழ் மொழியின் தனிச்சிறப்புகளில் ஒன்று. பவனந்தி முனிவர் எழுதிய நன்னூலின் அடிப்படையில் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள் உள்ளன. மொத்தம் இதுல ஓரெழுத்து ஒரு மொழி எத்தனை சொற்கள் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு. அதுல நாற்பது எழுத்துக்கள் வந்துட்டு நெடில், ரெண்டு எழுத்துக்கள் வந்துட்டு குறில். மறக்காம இது ஞாபகம் வச்சுக்கோங்க. நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள் உள்ளன. அதுல நாற்பது நெடில் எழுத்துக்கள், இரண்டு குறில் எழுத்துக்கள். பவனந்தி முனிவர் எழுதிய நன்னூலின் அடிப்படையில தான் இது வரும். அடுத்து பாத்தீங்கன்னா இப்ப வரிசைப்படி வகைப்பாடு பார்க்கலாம். மொத்தம் நாற்பத்தி ரெண்டு நம்ம இங்க பார்த்தோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் வரிசை உயிரெழுத்து, மகர மகர வரிசை, தகர வரிசை இந்த மாதிரி இருக்குது. ஃபர்ஸ்ட் உயிரெழுத்துல என்னென்ன எழுத்து அப்படின்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, உ. உயிரெழுத்துலயே மொத்தம் ஆறு இருக்கு எண்ணிக்கை.
அடுத்து மகர வரிசை. மகர வரிசைனா மா, மீ, மு, மே, my, மோ, அதுலேயும் ஆறு இருக்குது. தகர வரிசை அப்படின்னா தா, தி, தூ, தே, தை, அதுல அஞ்சு இருக்குது. பகர வரிசை அப்படின்னா பா, பு, பே, பை, போ, இதுல அஞ்சு. பகர வரிசை அஞ்சு, தகர வரிசை அஞ்சு. அதே மாதிரி நகர வரிசையிலையும் அஞ்சு. நா, நீ, நே, நை, நோ. ககர வரிசை கா, கு, கை, கோ நாலு. சகர வரிசையும் நாலு. சா, சி, சே, சோ நாலு இருக்குது. அடுத்து வகர வரிசை வா, வி, வை, வோ நாலு. அடுத்து யகர வரிசை அப்படின்னா யா ஒன்று தான். இந்த எண்ணிக்கையும் நம்ம எத்தனை இருக்கணுங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். யா ஒன்று. அதே மாதிரி குறில் எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோ, தூ அப்படின்னு இருக்குது. குறில் எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது. யகர வரிசை ஒன்று, குறில் எழுத்துக்கள் ரெண்டு. அடுத்து உயிரெழுத்துக்கள் மற்றும் ககர வரிசை. முதல்ல நம்ம ஒவ்வொரு வரிசையிலையும் என்ன எழுத்து இருக்குது, அதோட பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் எழுத்து உயிரெழுத்துல ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ அப்படிங்கிறது இருக்கும் நம்ம பார்த்தோம். ஆவோட பொருள் பசு, ஈ கொடு, உ இறைச்சி, ஏ அம்பு, ஐ தலைவர், ஓ மதகு நீர் பலகை. அடுத்து எழு அடுத்து ககர வரிசையில கா சோலை, இது ஆல்ரெடி நிறைய கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. கா சோலை, கு பூமி, கை ஒழுக்கம், கோ அரசன், இதுவுமே கேட்டிருக்காங்க. இந்த கா சோலை, கோ அரசன், இது ரெண்டுமே அடிக்கடி கேட்டிருக்கிறாங்க. அடுத்து சகர வரிசையும் வகர வரிசை இதை இப்ப பார்க்க போறோம். சா அப்படின்னா இறந்து போ, சி அப்படின்னா இகழ்ச்சி, சே அப்படின்னா உயர்வு, சோ அப்படின்னா மதில், யா அகலம். வகர வரிசையில வா அப்படின்னா அழைத்தல், வி அப்படின்னா மலர், வை அப்படின்னா புல், வௌ அப்படின்னா கவர். அடுத்து தகர வரிசையும் பகர வரிசையும் இப்ப பார்க்க போறோம். எகர வரிசையில ஒண்ணுதான் இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா? யா வந்துட்டு அகலம்.
தகர வரிசை. தா அப்படின்னா கொடு, தீ அப்படின்னா நெருப்பு, தூ அப்படின்னா தூய்மை, தே அப்படின்னா கடவுள், தைனா தைத்தல். அதே மாதிரி இப்ப பகர வரிசை பார்க்கலாம். பா அப்படின்னா பாடல், பூனா மலர், இது தெரிஞ்சது. மே சாரி பே அப்படின்னா மேகம், பை அப்படின்னா இளமை, போ அப்படின்னா செல். நகர மகர இப்ப பார்க்கலாம். நா அப்படின்னா நாவு, நா அப்படின்னா நாவு. நீ அப்படின்னா முன்னிலை ஒருமை, நீ அப்படின்னா முன்னிலை ஒருமை. நே அப்படின்னா அன்பு, நை அப்படின்னா இழிவு, நோ அப்படின்னா வறுமை, இந்த நோ அப்படின்னா நோய். குறில், இது வந்து குறில், நோ தூ வந்து குறில், தூ அப்படின்னா உன், தூ அப்படின்னா உன். அதே மாதிரி இங்க பார்க்கலாம். மா அப்படின்னா மாமரம், மீ அப்படின்னா வான், மூ அப்படின்னா முப்பு, மே அப்படின்னா அன்பு, மை அப்படின்னா அஞ்சனம், மோ அப்படின்னா உகத்தல். ஸோ இதுதான் வந்துட்டு ஓரெழுத்து ஒரு மொழி. ஸோ இதோட ஓரெழுத்து இந்த நாற்பத்தி ரெண்டு எழுத்தையும் நீங்கள் நல்லா படிச்சுக்கிட்டேன்னா போதும். இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு ஒரு ரெண்டு கொஷின்ஸாவது ஆல்மோஸ்ட் வந்துடும், ஒன் ஆர் டூவாவது வந்துடும். ஸோ இந்த நாற்பத்தஞ்சு கொஷின் நாற்பத்தி ரெண்டு எழுத்துலேருந்து தான் கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. ஸோ நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது T N P S C எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.